வணக்கம் மக்களே, ANJANA SUBHI Tamil audio நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகராஜ். இன்னைக்கு நாம கேட்க போற கதையோட தலைப்பு காதல் ஔஷதம் நீ. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். ஔஷதம் இரண்டு. பெற்றவர்களிடம் பெற்ற டெய்லி மறக்காம கால் பண்ணுடா, நேரத்துக்கு சாப்பிடு, தூங்கு என்ற ஆயிரம் அறிவுரைகளுடன் கோவை உள்நாட்டு விமான நிலையத்துக்குள் நுழைந்தாள் ஹம்சவர்த்தினி. பெற்றவர்களை பிரிந்து தனியாக இருக்கப் போவது இதொன்றும் அவளுக்கு முதல் முறை இல்லைதான். படிப்பின் காரணமாக பெங்களூர் கல்லூரி விடுதியில் மூன்று ஆண்டு காலம் தங்கியிருக்கிறாள் என்றாலும் அந்த தற்காலிக பிரிவு அவள் உள்ளத்தில் ஒருவித முணுக்கின்ற வலியை தராமல் இல்லை. இது ஒரே பிள்ளையாய் பிறந்து பெற்றவர்களிடம் அதீத ஒற்றுதல் கொண்டவர்களுக்கான சாபம் போல. பயண சீட்டு பெற்றுக்கொண்டு பயண பொதியை எடை போட்டு அதன் பிரிவில் சமர்ப்பித்துவிட்டு தன் கேபின் சாமான் மற்றும் குட்டி கைப்பையுடன் விமான அறிவிப்பு பலகையை நோட்டம் விட்டு கொண்டிருந்தாள். பயணத்துக்கு ஏதுவாக தொளதொளப்பான ஆகாய வண்ண பலோசா பேண்ட் மற்றும் முழுக்கை வைத்த வெண்ணிற சிக்கன் காரி குர்தா அணிந்து இருந்தவள் மிதமான ஒப்பனை செய்து மயில் தொகையாய் விரிந்த தன் கூந்தலை ஒரு குட்டி கிளிப்பில் அடக்கியபடி காட்சி தந்தாள். விமானத்திற்கு இன்னும் நேரம் இருப்பதால் காத்திருப்பு அறையில் சென்று அமர்ந்தவள் பொழுதை நெட்டி தள்ள ஏதோ ஒரு பாடலை தன் கைபேசியில் ஓடவிட்டு தன் ஹெட்போன்ஸை செவிகளில் பொருத்தி கொண்டாள். காதுகளில் ஹெட்போன்ஸ் வழியாக கசிந்து கொண்டிருந்த இதயம் ஒரு கோவில், அதில் உதயம் ஒரு பாடல் என்ற இளையராஜாவின் இசையில் லயித்து அதற்கு ஏற்றது போல கையையும் தலையையும் அசைத்து தாளம் போட்டு கொண்டிருந்தாள். அப்போது பாடல்கள் ஒரு கோடி எதுவும் புதிதில்லை, ராகங்கள் கோடி கோடி அதுவும் புதிதில்லை, எனது ஜீவன் நீதான் என்றும் புதிது என்ற வரிகளில் தானாக அவள் இதழ்கள் தன் ஜீவநாதமானவனை நினைத்து மென்னகை சிந்தியது. அதற்கு ஒத்திசைப்பது போல அவள் காதுகளில் வீற்றிருந்த டெரகோட்டா ஜிமிக்கிகள் அவள் தலையசைப்புக்கு ஏற்றது போல நர்த்தனம் ஆடியது. அவளும் அவன் மீது தான் கொண்டது கல்லூரி காலத்து கிரஷ் என்றுதான் நினைத்திருந்தாள். ஆனால் அண்மையில் தாய் தனது திருமண பேச்சை ஆரம்பித்த போது திடீரென்று அழையா விருந்தாளியாக is it என்று ஒற்றை புருவத்தை ஏற்றியிறக்கும் ஆண் அழகனின் முகம் மனதில் தோன்றி பாவை அவளை நிலை தடுமாற செய்தது. அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்னு தெரிஞ்சுதானே அவளை லவ் பண்ண, இப்போ ஏன் அவங்க ரெண்டு பேரும் பேசக்கூடாதுன்னு சொல்ற? லவ் பண்ணா மட்டும் போதாது, லவ் பண்ற பொண்ணோட ஃப்ரெண்ட்ஷிப்பை மதிக்கவும் தெரியணும். முதல்ல நம்பிக்கை வேணும் லவ் பண்ற பொண்ணு மேல. அனாவசியமா உன் இன்செக்யூரிட்டிய அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் மேல திணிக்காத என என்றோ பாடம் எடுத்தவனின் குரல் இன்று அவள் காதில் ஒலித்து குறுகுறு போட்டியது. அவன் நினைவு தந்த தாக்கத்தில் வர்தினியால் நெஞ்சம் தடதடக்க செய்வதறியாது தவிக்க மட்டுமே முடிந்தது. அப்போதுதான் எதிர்பாராமல் ஆபத் பாண்டவனாக அவனை சந்திக்க வழி செய்தது என்றோ அவள் விண்ணப்பித்த டேக் அண்ட் பேக்ஸின் வேலைக்கான நியமன உத்தரவு. டேய் ரூல்ஸ் ராமானுஜம், ஊர்ல எல்லாத்தையும் அரட்டி மிரட்டுறல, இனி ஒன்னு உருட்டி விட்டு விளையாட போறாடா இந்த வர்தினி என்று அவனை மனதோடு கொஞ்சியவள் இதோ அவனை தன் வாழ்வோடு பிணைக்க கிளம்பிவிட்டாள். ஆனால் அன்று நம்பிக்கை பற்றி பாடம் எடுத்த அவன் இன்று அந்த நம்பிக்கையை மற்றவரிடம் தொலைத்து ரணம் அடைந்திருப்பதே கன்னிகை அவள் அறியவில்லை. அதற்குள் விமான பயணிகளுக்கான அழைப்பு வரவும் அவசரமாக எழுந்து சென்றாள் வர்தினி. விமானத்தில் ஏறிய நொடி முதல் தன்னை ஆக்டோபஸாக வாரி சுருட்டி கொண்டவனின் நினைவுகளில் இருந்து விடுபட எத்தனித்த பெண் தன் கைப்பையில் இருந்த ஆண்ட்ரூ டார்னென்பர்கின் த ஃபிளேவர் பைபிள் என்ற புத்தகத்தில் முயன்று தன் கவனத்தை பதித்தாள். சிறிது நேர பயணத்தில் welcome to Chennai Kamarajar domestic airport என்ற விமானியின் இயந்திர குரலில் ஓடுதளத்தில் தரையிறங்கியது அந்த விமானம். அந்த அறிவிப்பில் ஒரு இனம் புரியாத உவகை மனதில் ஊற்றெடுக்க தன் புத்தகத்தை மூடி வைத்தாள் ஹம்சவர்தினி. ஒருவித பரபரப்பு மனதையும் மூளையும் ஆட்கொள்ள இனி தன்னவன் வசிக்கும் ஊரில் வாசம் செய்ய போகும் சந்தோஷத்தில் மனதில் குத்தாட்டம் போட்டபடி சென்னையில் காலடி வைத்தாள். அவன் வசிக்கும் ஊரில் வசிக்கப் போவதையே பெரும் பாக்கியமாக கருதுபவளுக்கு அவனுடன் தன் வாழ்க்கை பிணைத்துக் கொள்ளும் பாக்கியம் கிடைத்தால் எப்படி இருக்கும் என்ற கனவில் திளைத்தாள். அவள் அறியவில்லை, இன்னும் நாயகன் அவனை வசமாக்கி தன் கனவை நினைவாக்குவது அவ்வளவு எளிதல்ல என்று. தன் பயண பொதிகளை எடுத்துக்கொண்டு இதழ்களில் நிலை கொண்ட விரிந்த புன்னகையுடன் விமான நிலையத்தின் வெளியேறும் வாயில் வழியாக வந்தாள். அச்சமயம் அவள் கைபேசிக்கு waiting for you at terminal two என்ற குறுஞ்செய்தி வந்து சேர்ந்தது. அதை கண்டவளின் விரிந்த இதழ்கள் இன்னும் கொஞ்சம் விரிந்து தன் முத்து முரல்களை பளிச்சிட்டது. நானே வந்துடுவேன்னு சொன்னா கேட்கவே மாட்டான் இந்த பீம்பாய் என்று அந்த குறுஞ்செய்திக்காரனை வைத்தபடி நடந்தாள் ஹம்சவர்தினி. தன்னை அழைக்க வந்திருந்தவனை சுற்றும் முற்றும் மைத்தழுவும் விழிகளால் துலாவிக் கொண்டிருந்தாள் காரிகை. அப்போது அவள் செவிகளை தீண்டியது, ஹே, அது மாடல் அண்ட் ஆக்டர் கிரிஷ் தானே என்ற சில இளம் யுவதிகளின் கிரீச் குரல்கள். குரல் வந்த திக்கை திரும்பி பார்ப்பதற்குள் அங்கு ஒரு குட்டி கோபிகைகள் கூட்டம் சூழ ஆரம்பித்திருந்தது. அந்த கூட்டத்தில் நடுநாயகமாக நின்று இருந்தான் அவன். தன் பெயருக்கு ஏற்றது போல மாயக்கண்ணனின் புன்னகையுடன் தன்னை சுற்றி வளைத்த ரசிகைகளுடன் உரையாடி அவர்கள் விருப்பத்துக்கு இணங்கி சுயமிகள் பல எடுத்துக்கொண்டு இருந்தான். அவன் கிரிஷ் என்கிற கிருஷாந்த், மும்பையில் வளர்ந்து வரும் மாடல்களில் ஒருவன்.
சில தமிழ் படங்களில் வில்லனாக நடித்து தமிழ்நாட்டு பெண்கள் மனதில் ஹீரோவாக சிம்மாசனமிட்டு அமர்ந்திருப்பவனும் கூட. அவன் இன்ஸ்டாகிராம் சமூக வலைத்தள பக்கத்தில் உள்ள ப்ளூடிக்கும் கிரஷ் ஃபேன் பேஜுகளுமே இதற்கு சாட்சி. நல்ல சிவந்த நிறத்தில் பூனை கண்களுடன் ஓங்கு தாங்கான முறுக்கேறிய தேகத்துடன் இருந்தவனின் தோற்றம் காண்போரை வசீகரிக்காமல் இருந்தால்தான் ஆச்சரியம். ஆங்காங்கே பொன்னிறத்தில் கலர் செய்திருந்த தன் கழுத்து வரை இருந்த முடியை ஒரு கையால் கோதியவனின் முகம் சற்று தூரத்தில் தன்னை அசுவாரஸ்யமாக பார்த்தபடி நின்ற வர்தினியை கண்டு விகசித்தது. அடுத்த நொடி அவளின் கைபேசிக்கு ஒரு குறுஞ்செய்தியை அனுப்பி வைத்தவன் இதழசைத்து சாரி ஹம்ஸ் பேபி ஓசையின்றி தன் மன்னிப்பை கோரினான். அவன் கண்களால் யாசித்த மன்னிப்பை போனால் போகிறதென்று அவனுக்கு தந்த காரிகை குறுஞ்செய்தி வந்திருப்பதற்கு ஓசை எழுப்பி கட்டியம் கூறிய கைபேசியில் கவனத்தை பதித்தாள். அவனிடமிருந்து வந்திருந்த டு கார் பார்க்கிங் என்ற குறுஞ்செய்தியில் இடவலமாக தலையசைத்து, எங்கிருந்துதான் இவனுக்குன்னு பொண்ணு வருவாங்களோ ஆண்டவா, ச்ச, இதுக்குதான் வராதுன்னு சொன்ன, கேட்டாதானே என்று மனதில் சலித்தபடி வண்டி நிறுத்தம் நோக்கி நடந்தாள் பெண். ஒரு வழியாக தன் ரசிகைகளிடமிருந்து விடைபெற்று வாகனங்கள் நிறுத்துமிடம் நோக்கி வேகமாக நடந்தான் கிரிஷ். அச்சமயம் பார்த்து அவன் முகவர் ஏஜென்ட் அழைக்கவும் அவருடன் நோ நோ நோ, நாளைக்கு கண்டிப்பா என்னால வர முடியாது என உரையாடி கொண்டு வண்டி நிறுத்தும் இடத்தின் வாயிலில் குறுக்கும் நெருக்குமாக நடந்து கொண்டிருந்தான் கிரிஷாந்த். அப்போது அவனை உரசியபடி சடன் பிரேக் அடித்து நின்றது அந்த வெண்ணிற மினி கூப்பர். வண்டி வருவதை கவனிக்காமல் பேச்சு சுவாரஸ்யத்தில் மெய்மறந்து நின்று இருந்தவன் ஓ சாரி ப்ரோ என்று அந்த கார்காரனை பார்த்து கூறிக்கொண்டே திரும்பினான். ஆனால் அந்த காரின் முன் இருக்கையில் அமர்ந்திருந்தவர்களைக் கண்டு ஒரு மின் அதிர்வு அவன் உடலில் ஏற்பட்டது. ஒருவித எரிச்சல், கோபம், மாற்றாமை என அனைத்தும் கலந்த ஒரு உணர்வில் மனதில் பொங்கி பிரவாகிக்க கூற வந்த வார்த்தைகளின் கடைசி பகுதி தொண்டைக்குழியில் சிக்கிக் கொண்டது. அதில் இதழசைத்து குரல் எழுப்பாமல் பொம்மி என முணுமுணுத்தவன் அப்படியே சமைந்து நின்று விட்டான். அதற்கு சற்றும் குறையாமல் காரில் அமர்ந்திருந்த அவனின் முகமும் செந்தணலை பூசி காட்சியளித்தது. அந்த கார்காரனை அலட்சியமாக பார்த்து கொண்டே வேண்டுமென்றே வழி கொடுக்காமல் அங்கேயே நின்று தன் கைபேசி பேச்சை மேலும் தொடர்ந்தான் கிருஷாந்த். அதில் அந்த கார்காரனின் பிபி எக்கச்சக்கமாக ஏற ஹாரனை விடாமல் அழுத்தினான். அப்போதும் நகராமல் கைபேசியில் மும்முரமாக பேசுவது போல பாவனை பயின்றவனை இரண்டில் ஒன்று பார்க்க முடிவு செய்து தன் பக்க கார் கதவை படீரென திறந்து கொண்டு இறங்கினான் அவன். வலது கையில் அணிந்து இருந்த பிளாட்டினம் காப்பை இழுத்து விட்டபடி வேகமாக கிரிஷின் ஹூடி காலரை பற்றி, ஏய் அறிவில்ல, எரும மாடு மேல மழை பெஞ்ச மாதிரி வழிய மறைச்சுக்கிட்டு நிக்கிற, காது கேக்காதா பிளடி என தன் சிம்ம குரலில் உருமினான்.
அந்த கார்காரனையும் அவன் பிடித்திருந்த தன் சட்டையையும் மாறி மாறி பார்த்த கிருஷாந்த், சட்டையில இருந்து முதல்ல கையை எடுடா, இதென்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா அதிகாரம் பண்ண என அவனுக்கு சற்றும் குறையாத கோபத்துடன் பதிலுக்கு கர்ஜித்தான். அதற்குள் காரின் முன்னிருக்கையில் இருந்து அவசரமாக அவர்கள் இருவரையும் நோக்கி ஓடி வந்தாள் அவள். அந்த கார்காரனின் தோளை உலுக்கி, அண்ணா பிளீஸ், பிரச்சனை வேண்டாம், சொன்னா கேளுங்க என்றவளின் பார்வை வினாடிக்கும் அதிகமாக கிரிஷின் மீது படிந்தது. இப்போது கிரிஷின் பொருள் விளங்கா பார்வை அந்த புதியவளை தொலைக்க ஆரம்பிக்க அதை அவள் தமையனும் கண்டு கொண்டான். குரல் உயர்த்தாமல், காருக்கு போ தர்ஷா என வார்த்தைகளை கடித்து துப்பினான் அந்த புதியவன். பார்வை கிருஷாந்திடம் இருக்க அண்ணன் சொன்னது அவள் புத்தியில் ஏறினால்தானே. இன்னும் அவள் அங்கு நிற்பதை உணர்ந்த அவள் தமையன், தர்ஷினி உன்னை வண்டியில ஏற சொன்ன என இப்போது குரலை உயர்த்தி கூறினான். கொம்பு சீவிய காளையாக திரும்பி திரும்பி தன் தமையனும் கிருஷாந்தும் முட்டிக்கொண்டு நிற்பதை கண்களில் அலைப்புறுதலுடன் திரும்ப திரும்ப பார்த்தபடி சாவி கொடுத்த பொம்மையாக அவள் அண்ணன் சொன்னதை செய்தாள் பாவை. ஆனால் வண்டியில் ஏறி அமர்ந்த பின்னும் கிருஷாந்தின் மீது பதித்த பார்வையை மட்டும் அவள் அகற்றிக் கொள்ளவே இல்லை. கிருஷாந்தின் பார்வையும் அவளையே தான் சுற்றி கொண்டிருந்தது. தன் தங்கையை கண்கொட்டாமல் பார்த்தபடி நின்ற கிரிஷிடம், இன்னொரு வாட்டி என் கண்ணில் பட்ட கொன்னு புதைச்சிருவேன், ஜாக்கிரதை என்று அவன் சட்டையை உதறி தள்ளிவிட்டு காரை எடுக்க திரும்பி நடந்தான் அந்த புதியவன். காரில் அமர்ந்திருந்த புதியவனை நோக்கி சொடக்கிட்டு, ஹலோ, அதேதான் உனக்கும் என அப்போதும் விடாமல் பதில் சொன்னான் கிரிஷ். அதனால் மூண்ட சினத்தில் காரை படார் என்று இயக்கி ரிவர்ஸ் எடுத்து கிருஷாந்தை சுற்றி கொண்டு வேகமாக செலுத்தினான். தன் தமையன் பக்கத்தில் காரில் அமர்ந்திருந்த தர்ஷினி வண்டியின் வலப்புற கண்ணாடியில் சிறு புள்ளியாக கிரிஷின் பிம்பம் தேய்ந்து மறைவதை கண்கள் கலங்க பார்த்தாள். அப்போது தர்ஷினின் கவனத்தை கலைத்தது, கண்டதையும் நினைச்சு மனச குழப்பிக்காத தர்ஷா என்ற தமையனின் வார்த்தைகள். சாலையில் கவனத்தை பதித்திருந்தாலும் தமையன் தன் பார்வையை மறைத்த கண்ணீரை கவனித்து விட்டானோ என பதறிவிட்டாள் தர்ஷினி. எங்கு தன் கண்ணீர் தமையனை வருத்தி விடுமோ என்று பயந்து அவன் அறியாமல் நாசுக்காக தன் கண்ணீரை சுண்டிவிட்டு ம் என்று ஆமோதிப்பாக தலையசைத்து புன்னகைக்க முயன்றாள். தன் பார்வையில் இருந்து மின்னலாய் மறைந்த கார் சென்ற திசையையே ஒரு நெடுமூச்சுடன் வெறித்து கொண்டிருந்தான் கிருஷாந்த். அவன் மனதில் அலை அலையாய் சில பல ஞாபகங்கள். அதன் தாக்கத்தில் இதழ்களில் ஒரு கசந்த புன்னகை நின்றாடியது. அப்போது விடாமல் அதிர்ந்த அவன் கைபேசி அதன் இருப்பை உணர்த்த தன் அடர்ந்த கேசத்தை அழுந்த கோதியபடி அதை உயிர்ப்பித்தான். சொல்லு ஹம்ஸ் பேபி என சொன்னவனின் குரல் சோர்ந்து ஒலித்தது. எதிர்ப்புறத்தில் இறைந்தவளின், எங்கடா மலமாடு போய் தொலைஞ்ச, எவ்வளவு நேரமா வெயிட் பண்றது உனக்காக என்ற கடுப்பான குரலில் அவன் துள்ளல் மீண்டும் மீண்டிருந்தது.
அதுவா, இந்த ஃபேன்ஸ் தொல்லை தாங்க முடியல ஹம்சு. சரி விடு, செலிபிரிட்டி வாழ்க்கைனா அப்படிதானே இருக்கும். இந்தா வந்துட்டேன் பாரு என்று சாமர்த்தியமாக தன் குரலில் உணர்வுகளை வெளிக்காட்டாமல் பேசினான். அவள் ஏத செலிபிரிட்டியா என கேட்டு இன்னும் ஏதாவது கூறுவதற்குள் தொடர்பை துண்டித்து விரைந்து அவள் முன் பிரசன்னமானான் கிருஷாந்த். நீண்ட நாட்களுக்கு பிறகு அவளை கண்குளிர பார்த்தவனின் முகத்தில் மகிழ்ச்சி தாண்டவமாடியது. அவளை ஒரு முறை அணைத்து விடுவித்து, ஹேய் ஹம்ஸ் பேபிமா, ஃபைனலி ரெண்டு பேரும் ஒரே ஊர்ல இருக்க போறோம். இனி நினைச்ச நேரமெல்லாம் உன்னை வந்து பாத்துக்கலாம் என்று உரைத்து சிலாகித்தான். அப்போது கிருஷாந்தின் மனம், யார் இருந்தா என்ன இல்லாட்டி என்ன, எனக்கு ஏன் ஹம்ஸ் பேபி இருக்காடா என ஆனந்தமாக ஆர்ப்பரித்தது. அவன் செயலுக்கு எந்த எதிரொலியும் தராத வர்தினி இடையில் கை வைத்து முறைத்து, கொஞ்சம் முன்னாடி போன்ல என்னமோ சொன்னியே ஆ என்று யோசிப்பது போல நடித்தாள். அதில் ஆதூரமாக அவளை பார்த்தவன் தன் பளிச்சு புன்னகையை சிந்தி, செலிபிரிட்டி செலிபிரிட்டின்னு சொன்ன என வேண்டுமென்றே அந்த செலிபிரிட்டியில் அழுத்தம் தந்து உரைத்து கடுப்பேற்றினான். அவனை மேலும் கீழும் பார்த்து, இந்த ஜட்டி விளம்பரம் லுங்கி விளம்பரத்துல நடிச்சவனெல்லாம் செலிபிரிட்டியாடா? ஐயோ ஆண்டவா, இது என்னடா செலிபிரிட்டிக்கு வந்த சோதனை என கையை விரித்து வானத்தை பார்த்து புலம்பியவளின் பேச்சில் ஒரு வெடி சிரிப்பை உதித்தான் ஆண்மகன். அவனை என்னதான் நக்கல் நையாண்டி செய்தாலும் வர்தினிக்கு நன்றாகவே தெரியும் கிருஷாந்த் இந்த நிலையை அடைய சந்தித்த போராட்டங்களும் அவமானங்களும் ஏராளம் என்று. தன் தோல்விகளை எல்லாம் துவளாமல் வெற்றி படிகளாக மாற்றிக்கொண்டவனை பெருமிதம் பொங்க பார்த்தாள் ஹம்சவர்தினி. சரி, நேரமாச்சு, ஏறு என்று உரைத்தவன் கார் பார்க்கிங்கின் மூலையில் நின்ற தன் கவாஸ்கி நிஞ்சா தௌசண்ட் பைக்கில் அமர்ந்தான். அவளை பின்னால் அமர சொன்னவனை விசித்திரமாக பார்த்து, கார் பார்க்கிங்கில் எதுக்குடா பைக்கை நிறுத்தின, யாராவது திட்ட போறாங்க என்றவளின் வார்த்தைகளில் லேசான பயம் எட்டி பார்த்தது. அதை துடைத்து எறியும் விதமாக உரக்க சிரித்து தன் தலைக்கவசத்தை மாட்டிய கிருஷாந்த், ரூல்ஸ் போட்டா கட்டாயம் ஃபாலோ பண்ணியே ஆகணுமா என்ன, நாம பிரேக் பண்ணுவோம் என தெனாவட்டாக சொன்னான். அவளது பெரிய பயண பொதியை ஒரு கையில் அனாயசமாக எடுத்து தனக்கும் ஹேண்டில் பாருக்கும் நடுவில் வைத்தபடி, ஏறு ஹம்ஸ் பேபி சீக்கிரம் என்று அவளை துரிதப்படுத்தினான். அவன் தான் தோன்றித்தனமாக விதிகளை அத்துமீறுவது எரிச்சலை கிளப்ப, என் பொறுமையை சோதிக்கவே உங்க அம்மா உன்னை பெத்து வளர்த்து விட்டுருக்காங்கடா என்றவளை பைக்கில் அமர்த்தி வண்டி நிறுத்தத்துக்கு உள்ளேயே ஒரு முறை வீலிங் செய்தவனின் செயலில் அவனை கடிந்து கொள்ள வாய் திறந்தாள் வர்தினி. ஆனால் அதற்குள் அவன் ஒரு வெற்று குரலில், பெத்தாங்கன்னு சொல்லு, வளர்த்தாங்கன்னு சொல்லாத என்று இயம்பி அந்த முரட்டு இயந்திரத்தை இன்னும் கொஞ்சம் வேகம் கூட்டி முறுக்கினான். வீர் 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 என்று சத்தம் எழுப்பிக் கொண்டு சீறி பாய்ந்த வாகனத்தின் பின்னால் அமர்ந்திருந்தவளும் அவன் மனதின் நிராசைகளும் அது தந்த வெறுமையும் புரிந்தது போல அப்போதைக்கு அமைதி காத்தாள். இனி அவள் ஆசைகளும் நிராசையாகி மூச்சுக்கு திணற வைக்கப் போவதை அப்போது அவள் அறிந்திடாததுதான் விதியின் விளையாட்டோ ஔஷதமாவாள்.
கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதுவரை இணைந்திடுங்கள் எங்களோடு. நன்றி.